அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் காற்றினிலும் கலங்க வைக்கும் கலங்கவைடியும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும் ஓய் போய் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெல்லம் வந்தால் ஆடும் தென்னை இலங்கினிலே தென்னை இலங்கீற்றினே தாளாட்டும் தென்றலது தென்னை இலங்கீற்றினே தாளாட்டும் தென்றதது தென்னைதனை சாய்த்துவிடும் புயலாக வரும் பொழுது தென்னைதனை சாய்த்துவிடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியினிலே ஓடும் மளவில்ல வெள்ளம் மேட்டினிலே மேட்டினிலே ஆடி வந்தாடும் நான் ஆற்றங்கரைட்டினும்லது காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாதவெல்லாம் வந்தாலாடும் நானழிலே கால் எடுத்து நடந்து வந்த இது நான் நாணலிலே கால் எடுத்து நடந்து வந்த பெண்மை இது நாணம் எனும் தென்றலே தொட்டில் கட்டும் என் மைது ும் தெ தொட்டில் கட்டும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெல்லம் வந்தாலாடும் அந்தியில் மயங்கி வீழும் காலையில் தெளிந்துவிடும் அந்தியில் மயங்கி வீழும் காலையில் தெளிந்துவிடும் அன்பு மொழி கேட்டுவிட்டால் துன்ப நிலை மாறிவிடும் அன்பு மொழி கேட்டுவிட்டால் துன்பநிலை மாறிவிடும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் காற்றினிலும் மழையினிலும் வைக்கும் இடியினிலும் காற்றினிலும் மழையினும் கலங்க வைக்கும் இடியினும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் மலவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும் காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் 肯定怎么能比？